Hi friends, welcome to Innovation. நம்ம ஆல்ரெடியே வந்து சுடிதார் கட்டிங் வந்து பார்த்துட்டோங்க. இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் பார்க்கலாம். நான் வந்து பொறுமையாகவே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நம்ம வந்து நெக்கு கட் பண்ணோம் இல்லைங்களா, பேக் நெக் வந்து நம்ம சுடிதார் பீஸ்லேயே வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பீஸை வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வச்சு போட்டுட்டு நம்ம அந்த சுடிதார் அந்த கட் பண்ண துணியை வந்து மேலே போட்டுக்கலாம். அதாவது நம்ம எடுத்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லைங்களா, அது நல்ல பக்கம் வச்சுக்கோங்க. நம்ம சுடிதார் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து கெட்ட பக்கமாக இருக்கணும், அதாவது உல்டா துணியாக இருக்கணுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். துணி வந்து அதாவது உல்டா போகிற துணி வந்து நல்ல பக்கம் வைங்க. நம்ம அடித்து திருப்பும் போது வந்துடும் கரெக்டாக. நம்ம ஸ்டிச் பண்ணுற துணியை வந்து ஆப்போசிட்டில் வைக்கணும். நல்ல பக்கம் வந்து அடியில் இருக்கணுங்க, மேல் பகுதி வந்து அடியில் இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது அங்கங்கே பின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்கு கிட்ட வந்து பின் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா துணி வந்து நகராது. எனக்கு பழக்கம் இருக்கிறங்காட்டிக்கு நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டேன். குண்டூசி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பழகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம நெக்கு அடிச்சிட்டோங்க. இது வந்து பேக் நெக்கு. இப்போ கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளியே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுடிதார் பக்கம் வெட்டிடக்கூடாது. இப்போ வந்து இந்த துணியை நல்லா உள்ளே மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு அந்த நெக் பகுதி வந்து நம்ம நல்லா நகத்தை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாங்க. அப்போ வந்து அந்த ஃபினிஷிங், நீட்டான ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்துடும். இப்போ ஒட்டி ஒரு தையல் போடுறேன். நெக்கு பகுதி வந்து ஒட்டி தையல் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொன கொனையாக வர மாதிரி இருக்கும். ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு 2-3 சுடிதார் நீங்கள் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தானாக வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எனக்கும் வந்து நீட்டாலாம் வரல. இப்போ நம்ம ஒரு தையல் போட்டோம் இல்லைங்களா, அதை தொட்ட மாதிரியே ஒரு குதிரை அளவுக்கு நம்ம தைக்கலாம். இன்னொரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். நெக்கு வந்து படிஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு சுடிதார் துணியிலேயே வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்துச்சுன்னா பேக்கில் வந்து அந்த துணி கொடுத்துக்கலாம். நான் இன்னொரு கட்டிங் வந்து லைனிங் போட்டு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு இவ்வளோ துணி வந்து நமக்கு தேவையில்லை, நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. சுடிதாரை நல்லா ஷோல்டர் பிடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா துணி மட்டும் எடுத்து கட் பண்ணிக்கலாம். பார்த்து கட் பண்ணணும், சுடிதார் வந்து நம்ம வெட்டிடக்கூடாது. இப்படி அந்த துணியை வந்து உல்டா துணி வந்து கரெக்டாக எடுத்து மடிச்சிட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ராஸை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி என்ன பண்ணலான்னா, இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு சின்னதாக ஒரு மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். சுடிதார் துணியில் வந்து இந்த தையல் விழுகக்கூடாதுங்க. அந்த உள்ளே வச்சு நம்ம திருப்பணும் இல்லைங்களா, அந்த துணியில் மட்டும்தான் தையல் விழுகணும். இப்போ அதை நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இது நம்ம லாஸ்ட்டில் ஹெம்மிங் பண்ணுவோம். நான் சொல்லித்தரேன் ஹெம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். லைனிங் வச்சு நம்ம தைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம அந்த லைனிங் துணியை உல்ட்டாவாக வச்சு தைச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கேமரா ரொட்டேட் ஆகுதுன்னு ஸ்கிப் பண்ண வேண்டாம். அது கொஞ்சம் ஸ்பீடாக தேவையில்லாதது கொஞ்சம் ஸ்பீட் பண்ணதுனால அப்படி இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணிடலாம். ரெண்டு துணியும் நம்ம சமமாக வச்சு சென்டரில் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து நம்ம சுடிதார் துணியில் கட் பண்ணல பார்த்துருப்பீங்க. கேன்வாஸில் வெட்டி நம்ம ஒரு துணியை வச்சு அயன் பண்ணோம். அதே மாதிரி கேன்வாஸையும் சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக ஒரே பகுதியாக வச்சுட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்படி சின்னதாக கட் பண்ணி எதுக்கு எடுக்கிறோன்னா நம்ம நெக்கோட பேட்டன் வந்து அது வந்து கரெக்டாக தைக்கணும். நல்ல துணி நல்ல பக்கம் இருக்கணும். அதாவது சுடிதாரோட மேல் பகுதி வந்து நம்ம போடுற பகுதி வந்து கீழே இருக்கணும். கேன்வாஸ் வந்து மேலே இருக்கணுங்க. கேன்வாஸ் வந்து மேலே வச்சு ஸ்டிச் பண்ணும்போது தான் நம்ம அடித்து திருப்பும் போது கேன்வாஸ் வந்து உள்ளே போயிடும். அந்த கேன்வாஸ் கடியில் இருக்கிற அந்த ஒய்லட் கலர் துணி வந்து மேலே வரும். இல்லாட்டி கேன்வாஸ் உங்களுக்கு மேலே வரும்போது போடும்போது ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். இப்போ ரவுண்டாக நெக் அடிச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு கேன்வாஸில் மட்டும்தானே வெட்டணும். இப்போ வந்து சுடிதார் துணிலேயே கட் பண்ணிக்கலாம். நமக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ராஸ் துணி தேவையில்லை, நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். நமக்கு வந்து அந்த சுடிதார் துணியில் வந்து கட்டிங் விழுகக்கூடாது. இப்போ நல்லா வந்து நம்ம நகத்தை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். எந்த பக்கமும் சுருக்கு விழுகாமல் நம்ம க்ளீனாக நீட்டாக மடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நான் பேசிக் நெக்கு தான்ப்பா சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதில் என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன்ப்பா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேட்ச் ஒர்க் எப்படி வைக்கலாம் குட்டி குட்டி நெக்கில் நான் காமிக்கிறேன். படிமான தையல் போட்டாச்சு. படிமான தையலுன்னு சொல்கிறது எதுக்குன்னா ஒட்டி தையல் போடுறது தான் படிமான தையல். நம்ம ஜாயின் கொடுத்து மேலே தைப்பதுக்கு தான் படிமான தையல். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டால் 1/4 இன்ச்சு வெட்டி ஒரு விட்டு ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ உள்பகுதி துணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இல்லாட்டி பிசுறு பிசுறாக வரும் நமக்கு. நீட்டாக மடித்து தைச்சிக்கலாம். தைக்கும் போது கேர்ஃபுல்லாக தேய்ங்கப்பா. சுடிதாரில் ஸ்டிச்சிங் விழுகக்கூடாது. நம்ம உள்துணி மடித்து தைக்கும் போது சுடிதாரில் ஸ்டிச்சு விழுகக்கூடாது. இப்போ உள்ளே வந்து பாருங்கள், ஒரு நீட்டான லுக் இருக்குது. அது நம்ம ஹெம்மிங் பண்ணிட்டாலும் நீட்டாக இருக்கும். இப்போ நெக்கு நீட்டாக அடிச்சிட்டோம் இல்லைங்களா, நெக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல பக்கம் நல்ல பக்கம் வந்து அமுத்தின மாதிரி இருக்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணுற இடம் வந்து அதாவது உல்ட்டா துணியாக இருக்கணும். மேலே ஸ்டிச் போடுறீங்களா அது உல்ட்டாவாக இருக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஸ்டிச் பண்ணுற இடம் உல்ட்டாவாக இருக்கணும்.
கீழே வந்து நம்ம நல்ல பகுதி வச்சுட்டு இன்னொரு துணி தைக்கிறது வந்து அது வந்து நம்ம நல்ல பகுதி வந்து அதை பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பிசுறையெல்லாம் நம்ம அப்பப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு ஸ்டிச்சிங்கும் இருக்குங்க. ஷோல்டர் தெரியாமல், அதாவது அந்த ஸ்டிச்சிங் தெரியாமல் இன்னொரு ஸ்டிச்சஸ் இருக்குது. பேசிக் இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் பழகலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. சுடிதாரில் ஏகப்பட்ட கட்டிங் மாடல், ஏகப்பட்ட ஸ்டிச்சிங், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கட்டிங் இருக்குது. சுடிதார் கட்டிங் மட்டும் ஒரு 30-40 கட்டிங் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக போகலாம். எடுத்தோன்னே எல்லாமே பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். நான் அதனால தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் படி ஃபஸ்ட்டு சொல்லித்தரல. இது வந்து நீட்டாக யார் வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ கை வந்து தைக்கிற கை எனக்கு என்னென்னா ரொம்ப லென்த்து கம்மியாக இருக்கிறதுனால நான் பார்ட்ரு வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொடுத்து தைக்கிற மாதிரி பண்ணிட்டேன். உங்களுக்கு கை வந்து கரெக்டாக அந்த துணியில் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்டர் அப்படியே மேலே வச்சு ஸ்டிச் பண்ணாலும் போதும். நான் பார்டர் வந்து இப்படி தைச்சு திருப்பிட்டு மேலே படிமான தையல் போட்டாச்சு. படிமான தையல் நம்ம எதுக்கு போடுறோம்னா அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து பிரிஞ்சு வராது, தையல் வந்து பிரிஞ்சு வராது. நம்ம எல்லாத்துக்குமே இப்படி படிமான தையல் போட்டோம்னா தையல் வந்து நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. இப்போ இந்த கையை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். கொஞ்சம் ஷேஃப் மாறின மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம ஜாயின் கொடுத்தது கரெக்டாக நம்ம கொஞ்சம் ஷேஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டமே கிடையாது. ரொம்ப சுலபமாக தைக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்கிட்ட சம்மருக்கு போடுற மாதிரி 6 வயசு பாப்பாவுக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். சம்மருக்கு நிறையா டைப் ஆஃப் இருக்கும். ஒரு சாரி வந்து நம்ம வேஸ்ட்டாக சாரி எல்லாம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, காட்டன் சாரி கெட்டாமல் வச்சுருப்போம். அதில் குட்டி குட்டியாக நம்ம எப்படி தைக்கலாம் நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு என்னென்ன மாடல் வேணும், எப்படி இன்னி என்ன மாதிரி என்னென்னலாம் வேணும், எப்படி சுடிதார் வேணும், இன்னி எப்படி கட்டிங் தெரியணும், இதுவும் உங்களுக்கு புரியலன்னா இன்னி கிளியராக சொல்லி தரணும்னா அதுவும் சொல்லுங்கள். இப்போ ஷோல்டர் கிட்ட நம்ம வந்து ஹார்ம்கோல் சென்டர் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக இருக்கணும் அந்த மார்க்கு. இப்போ வச்சு பார்த்தா எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்கும் போது உங்களுக்கு அப்படி துணி நகர்ந்துச்சுன்னா அந்த மார்க்கர் கிட்டேயும் ஷோல்டர் கிட்டேயும் ஒரு பின் வேணால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹார்ம்கோல் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல பக்கம் சுடிதார் இருக்கணும், ஸ்லீவு வந்து கெட்ட பக்கம் இருக்கணும், அதாவது உல்டா பக்கமாக இருக்கணும். நல்ல பக்கம் கீழே சுடிதார் இருக்கணும், மேல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா உல்டாவாக இருக்கணும். ஹேண்டு வந்து உல்டாவாக வச்சிங்கன்னா நம்ம தைச்சு திருப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா கையும் நல்ல பக்கம் வந்துடும், கீழே இருக்கிற அந்த சுடிதார் டாப்பும் வந்து நல்ல பக்கம் வந்துடும். இப்போ ஹார்ம்கோல் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்னொரு தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து குத்தி திருப்பும் போது நீடில் வந்து உள்ளே குத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நீடில வந்து இது பண்ணணும், தூக்கணும். இல்லாட்டி அப்படி தூக்குனிங்கன்னா துணி வந்து நகர்ந்து போயிடும். இப்போ ரெண்டு ஸ்லீவும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம அளவு ஆல்ரெடி நம்ம எடுத்தது வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன். கையை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வச்சுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணது பாருங்க இங்கே இருக்குது. இப்போ கை வந்து அளவு எடுத்துக்கலாம். நம்ம அளவு துணி இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக ஷோல்டர் கிட்ட வச்சுக்கலாம். வச்சு ஹாம்கோல் பகுதி கிட்ட எடுத்துக்கலாம். என்னோடய அளவு சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா கை நீளம் வந்து கம்மியாக இருக்கும். இதில் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். ஹாம்கோல் கிட்ட வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணி இழுத்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக 1 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு துணி விடுங்க. ரொம்ப விட்டிங்கன்னா சுருக்கடிக்கும் சைடில். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு நமக்கு போதும். உங்களுக்கு லூஸ் வேணுன்னா வந்து லூஸ் வச்சுக்கலாம், கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். டைட்டாக வேணும்னா இந்த சைடு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டம்ப் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டிச்சிங் போட்டுட்டு வரலாம். நம்ம கரெக்டாக அளவெடுத்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த கோட்டோடு நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம சுடிதார் வந்து நம்ம கட் பண்ணும் போதே மார்க் பண்ணோம். இப்போ அது வந்து நம்ம மேல் பகுதியிலையும் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தைக்கும் போது அந்த மார்க் பண்ணது தெரியலாட்டி நம்ம தள்ளியோ இல்லை ரொம்ப நெருங்கின மாதிரியோ தைச்சிருவோம். அப்புறம் நமக்கு வந்து ஒன்றா சுடிதார் ரொம்ப டைட்டாக போயிடும், இல்லாட்டி லூஸாக போயிடும். இப்போ அந்த கோட்டு ஓரமாக நம்ம தைச்சிக்கலாம். இப்போ ஓப்பன் கிட்ட நான் ஒரு கோடு போட்டிருக்க பாருங்கள், அந்த ஓப்பன் கோடு கிட்ட நிறுத்திடலாம். நீடில் வந்து உள்ளே குத்துன மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நீடில் உள்ளே குத்துன மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. திருப்பி நம்ம தைச்சதுலேருந்தே அப்படியே 3 இன்ச்சு அதே தையலோட நீங்கள் வாங்க. அதுக்கப்புறம் தள்ளி தையுங்க. ஸ்டிச்சிங் போட்டிங்க இல்லையா, அதுக்கு அடுத்து தள்ளி தைக்கணும், உள்ளே தைக்கக்கூடாது, தள்ளி தைக்கணும். 2 இல்லை 3 ஸ்டிச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து பேக் பீஸில் வந்து டாட் வைப்பாங்க, நான் கூட வைப்பேன். ஆனால் பேசிக் தைக்கும் போது நீங்கள் இதை தைக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு தைச்சா கன்ஃபியூஸ் ஆயிரும். செகண்ட் மாடல் வந்து நான் வெட்டும் போதே எப்படி வந்து நம்ம பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ்க்கு டாட் பிடிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். நம்ம தைச்சிட்டே வரும்போது துணி வந்து நம்ம நல்லா நீட்டாக மடித்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி கொடுத்துட்டே வரணும். இப்போ கீழே எண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழ் சைடு வரும், ஓகேங்களா? ஓப்பன் பகுதிக்கு கீழ் சைடு அந்த எண்டிங் பீஸ் வரும் இல்லையா, அப்படியே மடிச்சுக்கலாம். நம்ம அப்படியே சுற்றி தையல் போட்டு வந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீடியில் உள் குத்தி குதிரையை தூக்கிட்டு இப்படி திருப்பி கீழ் பகுதியில் அதே மாதிரி நம்ம ஓரத்துலேயே தையல் போட்டுட்டு வரலாம். அதாவது நம்ம இந்த ஓப்பன் ஃபினிஷிங்கும் கீழே வந்து அந்த மடித்து தைக்கிறது வந்து உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக வருங்க. நம்ம வந்து நூலை கட் பண்ணவே வேண்டாம், அப்படியே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஓப்பன் வந்தாச்சு, அதே மாதிரி மடித்தாச்சு, சென்டரில் ஒரு தையல் போட்டு அதே மாதிரி மடித்து தைச்சிட்டே வந்துடலாம். இன்னும் டீட்டெயிலானால் ரொம்ப லென்த்தியாக போயிடும் வீடியோ, அதனால தான் உங்களுக்கு நான் புரியிற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். பொறுமையாக ஒரு முறைக்கு 2 முறை பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இப்போ இந்த பக்கமும் நம்ம மடித்து தைச்சிடலாம்.
ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. யார் வேணாலும் ஈஸியாக சுடிதார் தைக்கலாம். உங்களுக்கு பெரிய பீஸ் தைக்கிறதுக்கு பயமாக இருந்தால் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்ததுன்னா கிட்ஸோட அளவு சுடிதார் போட்டு கூட நீங்கள் கட் பண்ணி தைங்க. இப்போ ஓரப்பகுதியில் நம்ம தைச்சிட்டு வரோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஓப்பன் கிட்ட சுருக்கடிக்கும்னு. இப்படி ஒரு கையை வச்சுட்டு நீங்கள் அந்த கார்னரில் இப்படி அழுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஓப்பன் கிட்ட நீட்டான ஒரு ஃபினிஷிங் வந்துடும். நல்லா அமுத்தி கொடுங்க. கார்னரில் அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அந்த பெருவிரலை வச்சு நம்ம அழுத்தி ஒரு ப்ரெஸ் பண்ணிகிட்டே வரலாம். நீட்டான ஒரு ஃபினிஷிங் வந்துடும். அப்படியே கீழ்ப்பகுதிக்கு வந்தாச்சு. கீழ்ப்பகுதியிலையும் அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் கண்டினியூவாக பண்ணிகிட்டே வந்துடலாம். அப்புறம் இந்த சைடு ஓப்பன் பகுதிக்கிட்ட நம்ம வந்தாச்சு. இப்போ குதிரையை தூக்கிட்டு இப்படி ஓரமாக தைச்சிட்டே வந்துடலாங்க. அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆயாச்சு நம்ம சுடிதார். கீழ்ப்பகுதி அடித்தா முடிஞ்சிருச்சுங்க. நான் வந்து பார்டர் வச்சு தான் ஸ்டிச் பண்ணேன். நம்ம பேசிக் மாடலுக்கு வந்து நான் பார்டர் ஜாயின் பண்ணி இதில் காமிக்கல உங்களுக்கு. இப்போ இவ்வளோ தாங்க ஃபினிஷிங்கு. இப்போ இதை வந்து நம்ம அந்த உள்ள ஒரு துணி இருந்துச்சு இல்லைங்களா, ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஃபுல்லாலாம் நான் ஹெம்மிங் பண்ணலைங்க, அங்கங்கே ஒரு நாட் மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இப்படி போடுறோன்னா நம்ம சுடிதார் போட்டால் அந்த துணி வந்து வெளியே அசிங்கமாக தெரியாது. ஒரு இன்ச்சு கேப்பில் வந்து நம்ம இப்படி ஒரு சின்ன நாட் போட்டுக்கலாம். கீழ் துணியில் வந்து ஒரு 2 நூல் எடுத்துட்டு மேல் துணியில் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீடியில் குத்திக்கலாம். குத்திட்டு ஒரு 2 சுற்றி சுற்றி முடிச்சு போட்டு இழுத்துக்கலாம். ஹெம்மிங் பண்ணுறதும் தெரியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள். நான் அதுவும் வேணாலும் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். அவ்வளோதாங்க, நம்ம சுடிதார் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஒரு நீட்டான லுக் கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் friends. Bye bye. Next video என்ன வேணாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள், நம்ம போட்டுடலாம். Thank you.